நிறைய பெற்றோர்களுடைய கொஷின் தான், இந்த வருஷம் ஆர்டி வருமா வராதா, ஏற்கனவே ஆர்டியில் படிச்சிட்ருக்க குழந்தைங்களோட நிலைமை என்ன, மே இருபது தேதி ஆயும் ஆர்டி இன்னும் போடாமல் காலதாமதம் ஆவதற்கான காரணம் என்ன, இதற்கான பதிலெலாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆர்டி அப்படிங்கிறது ரைட் டு எஜுகேஷன். இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஏழை எளிய குழந்தைகளுக்காக ப்ரைவேட் ஸ்கூலில் இடஒதுக்கீடு பண்ணுறது தான் ஆர்டிஇ. இந்த அட்டாச்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கவர்மெண்ட் நமக்காக வெளியிட்ட ஆர்டிக்கான செய்தி வெளியீடு. இந்த நியூஸில் பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பித்து மே மாதம் இருபதாம் தேதியோட இந்த ஆர்டிஇ அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகிடுச்சு. ஆனால் இந்த வருஷம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மே இருபது தேதியுமே ஆயிடுச்சு. பட் ஆனால் இன்னுமே ஆர்டியூக்கான அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகவே இல்லை. இன்னும் டென் டேஸில் ஸ்கூலே ஓப்பன் ஆக போகுது. பேரண்ட்ஸ் பசங்களை ஸ்கூலில் சேர்க்கறதுக்காக இன்னும் அப்ளிகேஷன்ஸ் கூட வாங்காமல் ஆர்டிஐக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நமக்கு கிடைச்ச தகவலின்படி கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தவங்க ஆர்டிஐ தாமதமாகுது, இன்னும் ஓப்பன் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துருக்காங்க. இந்த வழக்கை எடுத்து விசாரித்த நீதிபதிகள் தமிழ்நாடு அரசுக்கு ஒரு வாரம் அவகாசம் கொடுத்துருக்காங்க. ஒரு வாரத்துக்குள்ள ஆர்டிஇ தாமதமாவதற்கான காரணத்தை கேட்டிருக்காங்க. முக்கிய காரணமாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மத்திய அரசிடமிருந்து வரக்கூடிய அறுநூற்றி பதினேழு கோடி நிவாரணத் தொகை நிலுவையில் உள்ளது. இந்த நிலுவை தீர்க்கும் வரை சேர்க்கை அறிவிப்பு வெளியிடப்படாது என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதாங்க நம்ம கவர்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. இது என்னோட சுமால் சஜஷன். ப்ரைவேட் ஸ்கூலில் நீங்கள் குழந்தைங்கள சேர்க்கணும் அப்படின்ற முடிவில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஸ்கூலில் ஒரு அப்ளிகேஷன் வாங்கி வச்சுக்கோங்க. ஆர்டிஐ போடுறப்ப அதை பார்த்துக்கலாம். ஃபீஸ் கட்டாமல் ஒரு அப்ளிகேஷன் வாங்கி வச்சுக்கோங்க. அது உங்களோட நல்லதுக்கு தான். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.